அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தினப்பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக தகவலில் சோம்வார் மற்றும் சோமநாதன் பற்றி அறிவோம். திங்கள் கிழமையை சமஸ்கிருதத்திலும் ஹிந்தியிலும் சோம்வார் என்று அழைப்பர். சோமன் என்றால் சந்திரனை குறிக்கும். சந்திரனுக்குரிய கிழமை என்பதால் சோம்வார் என அழைத்தனர். தமிழில் சந்திரனை திங்கள் என சொல்வது வழக்கம். அதனால் திங்கள் கிழமையானது. நிற்க, சந்திர பகவான் தான் பெற்ற சாபத்தை தீர்க்க முடியாமல் தவித்து இறுதியில் ஈசனிடம் தஞ்சமடைந்தார். அவர் அடைந்த அன்று சந்திரனின் கலைகள் மிகுந்த அழகு மங்கி அமாவாசைக்கு முந்திய நாளான, அதாவது இன்று போல் ஒற்றை கீற்று ஒளி மட்டும் தாங்கி பரமேஸ்வரனும் பாவ விமோச்சனமும் மீண்டும் புத்தொளி பெற்று மதிப்புற வேண்டினார். கருணாமூர்த்தி பிறையை எடுத்து பிழை பொறுத்தருளி தன் ஜடாமுடியில் சூடாமணி போல் சூட்டிக்கொண்டார். சோமனுக்கு வாழ்வளித்தார். தன் குறையையும் நீக்கி பூர்ண அருளும் தந்த சர்வேஸ்வரனுக்கு, தன் தலைவனுக்கு தன் தன்னிகரல்லா பக்தியையும் அன்பினையும் வெளிக்காட்டும் முகமாக பல்வேறு திவ்ய ஸ்தலங்களுக்கு சென்று திருக்கோவில்கள் பல எழுப்பி வழிபட்டு நற்கதி பெற்றார். இப்பூ உலகில் சந்திர பகவான் ஈசனை வழிபட்ட திருத்தலங்கள் குஜராத் மாநிலத்தில் உள்ள சோம்நாத். மேலும் ஈசனின் அறுபத்தி நான்கு திவ்ய திருக்கோலங்களுள் முதன்மையானது சந்திரசேகரம், திருமுடியில் பிறைதாங்கி நின்ற கோலம். சந்திரன் ஜாதகத்தில் சூரியனுக்கு அடுத்த நிலையில் பலம்பெறும் கிரகம். லக்னத்திற்கு ஈடாக ஜென்ம ராசி செயல்படும். சந்திரன் ஒரு தனிப்பட்ட நபருக்கு அவருடைய தேகம், அவருடைய தாய், அவருடைய மனது, அவருடைய அணுகுமுறை, அவருடைய குணாதிசயங்கள், நிறம், உருவம், முகப்பொலிவு, விருந்து, உணவு, உறக்கம், நிம்மதி போன்ற அதிமுக்கியமானவைகளுக்கு காரகத்துவம் ஆகிறார். சந்திரன் ஒரு கிரகம் மட்டும் வளர்பிறையாய் சுவர் வீட்டில் அமர்ந்து சுவரால் பார்க்கப்பட்டால் போதும், அவர் வாழ்வில் எல்லா பாக்கியங்களையும் எப்படியேனும் பெற்றுவிடுவார். அதனால் சந்திர பகவான் வழிபட்ட திருத்தலங்களுக்கு திங்கள் கிழமை சென்று நாம் அனைவரும் வழிபடுவது மிகச் சிறப்பாகும். ஓம் சசிசேகராய நமக என நூற்றி எட்டு முறை திங்கட்கிழமை தோறும் ஈசன் முன் கூறி நம் தேகமும் சிந்தையும் நலம் பெற்று வாழ்வில் வெற்றி பெறுவோம்.
ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் திங்கள் கிழமை, ஆங்கில ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம். திதி கிருஷ்ணபட்சம் திரையோதசி திதி பகல் இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை, அதன்பின் சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன்பின் அஸ்வினி நட்சத்திரம். யோகம் பிரீத்தி யோகம் இரவு பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன்பின் ஆயுஷ்மான் யோகம். தமிழ் யோக முறைப்படி அமிர்த யோகம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன்பின் மரண யோகம். கரணம் வணிஜை கரணம் பகல் இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை, அதன்பின் விஷ்டி கரணம் இரவு ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை, அதன்பின் சகுனி கரணம். ராகு காலம் காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பத்து மணி நாற்பது நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் பகல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. தனிஷ்டா பஞ்சமி மாலை ஐந்து நாற்பத்தி மூணு நிமிடம் வரை தோஷம் உள்ளது. சந்திராஷ்டமம் சிம்மராசி மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன்பின் கன்னிராசிக்கு ஆரம்பம் ஆகிறது. சந்திரா பலம் பெறும் ராசிகள் மிதுனம் மற்றும் துலாம். அபிஜித் முகூர்த்தம் பகல் பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி பனிரெண்டு நிமிடம் வரை. விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வரே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். முதலில் இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னி ராசியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு. மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு மேஷத்தில் சந்திர பிரவேசம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, சுகம் சௌபாகியம் அனைத்தும் கைவரப்பெறும். செலவுக்கேற்ற பணமும் வந்து சேரும். பயணங்களும் உண்டு. உடலிலும் மனதிலும் உற்சாகம் குடிகொள்ளும். தொழில் புரிவோர்கள் நல்ல வியாபாரத்தின் மூலம் லாபம் நிரம்ப பெறுவர். பணியாளர்களுக்கு இடமாற்றமும் வீண் அலைச்சலும் ஏற்படும். பெண்களுக்கு உற்சாகமாயிருப்பர். பெரியோர்களும் நண்பர்களும் உதவிடுவர். மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்க திட்டமிடுவோர். அதற்குரிய பணிகளை ஆரம்பிக்கலாம். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் உதவிகரமாயிருப்பர். உதவிடும் ராசிகள் சிம்மம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி உமை பாலன். ரிஷபராசி அன்பர்களே, புதிய திட்டங்கள் மூலம் ஆற்றும் புது வினைகள் நற்பலனை அள்ளித்தரும். செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். சகோதரிகள் மூலம் செலவுகள் அதிகரித்த போதிலும் அவர்கள் மூலம் நன்மையும் விளையும். தொழில் புரிவோர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். பணியாளர்கள் தங்கள் மேலதிகாரிகளின் கடுமையான உத்தரவுகளுக்கு கீழ்ப்பணிந்து பணிபுரிய வேண்டி வரும். பெண்களுக்கு பணிச்சுமை உண்டு. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி காண்பர். முதியோர்கள் உடன்பிறந்தோர் மூலம் புதிய பணிகள் ஆற்ற வேண்டி வரும். உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் உமா பாலகணபதி. மிதுன ராசி அன்பர்களே, இன்று தன் குடும்பத்தை சார்ந்த பணிகள் பல சூழும். மேலும் அவற்றை இன்றே ஆற்றிட கட்டாயப்படுத்தும். சூட்சும அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தால் ஆற்றிவிடலாம். தொழில் புரிவோர்களுக்கு இடமாற்றம் அல்லது விரிவாக்க சிந்தனைகள் தோன்றும். ராசியாதிபதி புதன் நீச்சமாக உள்ளதால் பொறுமை கடைபிடிக்கவும். பணியாளர்களுக்கு நண்பர்கள் மூலம் சுப அசுப பலன்கள் கலந்தே நடக்கும். பெண்களுக்கு நிம்மதி குறையும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். மாணவர்களுக்கு பல்வேறு உயர் படிப்புகளில் சிந்தை செல்லும். முதியோர்களுக்கு அனைவரும் அனுசரணுடன் இருப்பர். உதவிடும் ராசிகள் சிம்மம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஜயலட்சுமி. கடகராசி அன்பர்களே, பெருமை மற்றும் உயர்வுடன் கலந்த பெரும் பாக்கியங்கள் இன்று நிறைவேறும். பெற்றோரும் மற்றோரும் உதவிடுவர். சந்திரன் ராகுவை விட்டு விலகுவதால் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் மனதில் புத்துணர்வும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். பணிபுரிவோர்களுக்கு பதவி உயர்வுடன் கலந்த மாற்றம் உண்டு.
பெண்கள் புதிய பணிகளில் மூழ்கிடுவர். இறைபக்தி மற்றும் வழிபாடுகளில் மனம் லயித்து ஆனந்தமடையலாம். மாணவர்கள் அரசு வேலைவாய்ப்புக்கான படிப்புகளில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு ஓய்வும் நிம்மதியும் தனிமையாய் இருப்பதன் மூலம் கிடைக்கும் என உணர்ந்து மகிழ்வர். உதவிடும் ராசிகள் தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கோமதி அம்மன். சிம்மராசி அன்பர்களே, அலைச்சலும் அனாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். சரியாக திட்டமிடலும் அதனை கருத்தாய் நிறைவேற்றிட சிந்தனைகளை பெருக்காமல் குவித்து பணியாற்றவும். மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் சந்திராஷ்டமம் விலகுகிறது. வீண் செலவுகள் படிப்படியாய் குறையும். சிவன் வழிபாடு மறவாமல் ஒழுகி வரவும். ஓம் நம சிவாய எனும் மந்திரம் ஜெபிக்கலாம். தொழில் புரிவோர்களுக்கு உயர்வை நோக்கி பயணம் அமையும். பணிபுரிவோர்களுக்கு பிறருடைய தலையீடுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு பேச்சில் நிதானம் கடைபிடிக்கவும். மாணவர்களுக்கு முயற்சிக்கேற்ற பலன் கிட்டும். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உதவிடும் ராசிகள் தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விஜயலட்சுமி. கன்னிராசி அன்பர்களே, குரு எனும் ஒரு கிரகம் ஒன்பதில் அமர்ந்து தன் குளிர்ந்த பார்வையை ராசியின் மீது பொழிகிறார். பொறுமையுடன் சரியான சந்தர்ப்பம் எதிர்நோக்கி இருக்கும். மாற்றத்திற்கு தயாராகுங்கள். இன்று நண்பர்களிடமிருந்து பெற எண்ணிய உதவி தடைப்படும். கவலை வேண்டாம். உழைப்பும் உயர்ந்த எண்ணமும் தூய உள்ளமும் கொண்டோர்கள் வெற்றியே பெறுவார்கள். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் உண்டு. பண வரவு மட்டும் தடைப்படும். பணியாளர்கள் முறையாக திட்டமிட்டபடி செயல்களை ஆற்றி வெற்றியும் பாராட்டும் பெறுவர். பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் உறவினர்கள் வருகையும் உண்டு. முதியோர்களுக்கு இடமாற்றம் உண்டு. உதவிடும் ராசிகள் தனுசு மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணன். துளாராசி அன்பர்களே, புதிய திட்டங்களையும் அதனை ஒட்டி தோன்றிடும் சிந்தனைகளையும் ஒத்திவைத்து அன்றாட அவசிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். அரசு உயர் அதிகாரிகளின் உத்தரவுகளுக்கு பணிதல் மிக மிக அவசியம். கூட்டுத் தொழில் புரிவோர்களுக்கு ஓரளவு நன்மை எதிர்பார்க்கலாம். பணியாளர்களுக்கு விருப்பமில்லா இடமாற்றம் அமையும். பெண்களுக்கு பயணங்களில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் கவனமும் முயற்சியும் செலுத்துவர். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். என்று வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணன். விருச்சிக ராசி அன்பர்களே, சத்துருஸ்தானத்தில் கிரகங்கள் உள்ளதால் சொத்து வழக்குகள் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். இறைவனின் கழலடிகளில் பற்று கொண்டு நிம்மதி காணலாம். தொழில் புரிவோர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட காற்று வீசும். லாபமும் உண்டு. வரவேண்டிய நிலுவை பணமும் வந்து சேரும். பணிபுரிவோர்களுக்கு புதிய பொறுப்புகளுடன் உயர் பதவிகள் கிட்டும். பெண்களுக்கு நண்பர்கள் பக்கபலமாய் நிற்பர்.
செலவினங்களும் அலைச்சலும் மிகும். மாணவர்களுக்கு விவசாயம், கட்டிடக்கலை, சட்டத்துறை படிப்புகளில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு. உதவிடும் ராசிகள் தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி உமை பாலன். தனுசு ராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்ந்த போதிலும் விடாமுயற்சியினாலும் தன்னம்பிக்கையினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்றி வெற்றி காணலாம். விவாதம் தவிர்ப்பது நலம். பொறுமையும் மௌனமும் ஆத்ம பலத்தை விருத்தி செய்யும். தாயார் உடல்நிலை பாதிக்கும். பயணங்களை இன்று ஒத்தி வைப்பது நலம். தொழில் புரிவோர்களுக்கு ஏற்றம் உண்டு, லாபமும் உண்டு. பண வரவு மட்டும் தடைப்படும். பணிபுரிவோர்கள் முழு கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். சுப செலவுகள் உண்டு. மாணவர்கள் ஹாஸ்டலில் தங்கி படித்திட ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு பிறருடைய குறுக்கீடுகளினால் கவலையுறுவர். பொறுமை அவசியம். உதவிடும் ராசிகள் ரிஷபம், கன்னி மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. மகர ராசி அன்பர்களே, பிறருடைய உதவியை எதிர்பார்க்காமல் சுய முயற்சியுடன் இன்று திட்டமிட்ட பணிகளை திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். இறை அருளும் தெளிந்த அறிவும் துணை நிற்கும். தொழில் புரிவோர்கள் விரிவாக்கம், மாற்றம் பற்றிய சிந்தனைகளை இன்று ஒத்திவைப்பது நலம். பணிபுரிவோர்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். ஆதாயமும் உண்டு. பெண்கள் தங்கள் குடும்ப வேலைகளிலும் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி கிட்டும். முதியோர்களுக்கு நெருங்கிய குடும்பத்தவர்கள் மூலம் நிம்மதி பெறுவர். உதவிடும் ராசிகள் மேஷம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. கும்பராசி அன்பர்களே, எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் ஏதும் புரியாமல் இன்று திட்டமிட்ட பணிகளில் மட்டும் முழு கவனம் செலுத்தி அவற்றை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் புரிவோர்களுக்கு இன்று அதிக பணிகள் தோன்றும். லாபமும் அதிகரிக்கும். பணிபுரிவோர்களுக்கு அலைச்சலும் பயணங்களும் உருவாகும். பெண்களுக்கு சிற்சில பிரச்சனைகள் தோன்றும். இசைத்துறை மற்றும் கலைத்துறையில் பயிலும் மாணவர்கள் முழு வெற்றி காண்பர். முதியோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உதவிடும் ராசிகள் மிதுனம், தனுசு மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யசோதா கிருஷ்ணன். மீனராசி அன்பர்களே, காலை முதல் பரபரப்பான வேலைகளில் சென்ற மனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஓய்வெடுக்க ஆரம்பிக்கும். உற்சாகமும் தைரியமும் துணை நிற்கும். தொழில் புரிவோர்களுக்கு இடமாற்றம், விரிவாக்கம் சிந்தனைகள் அதிகரிக்கும். பணிபுரிவோர்கள் இன்று திட்டமிட்ட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பெண்களுக்கு தெளிவும் ஞானமும் மிளிரும். நிம்மதி காண்பர். முதியோர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆறுதல் பெறுவர். தாயார் உடல்நிலை பாதிக்கும். உதவிடும் ராசிகள் விருச்சிகம் மற்றும் தனுசு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி உமை பாலன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிட துளி பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் பஞ்சபட்சி சாஸ்திரம் இரண்டாம் பகுதி. முதல் பகுதி வெள்ளி என்று வெளிவந்தது. அஸ்வினி முதல் ஐந்து நட்சத்திரங்கள், அதன்பின் ஆறு நட்சத்திரங்கள், அதன்பின் ஐந்து நட்சத்திரங்களும், அதன்பின் ஐந்து நட்சத்திரங்களும், அதன்பின் ஆறு நட்சத்திரங்களும் ஆக இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களின் பறவை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி மற்றும் மயிலாக பிரிக்கப்பட்டுள்ளது. தாமசம் வல்லூறு ஆந்தையாகும். ராஜசம் காகம் கோழியாகும். சாத்வீகம் மயிலாகும். பிறந்த நட்சத்திரம் தெரியாதவர்கள் அல்லது சந்தேகத்துடன் இருப்பவர்கள் அவரவர் பெயர் எழுத்துக்களின் அடிப்படையில் அவரவர்க்குரிய பறவையை அறியலாம். எவ்வாறெனில், முதல் எழுத்தின் ஓசையின் அடிப்படையில் அ ஆ ஓசை வந்தால் வல்லூறு, இ ஈ ஓசைப்பட்டால் ஆந்தை, உ உ ஓசைப்பட்டால் காகம், ஏ ஏ ஐ எனும் ஓசைகளில் பெயர் அமைந்தால் கோழி, ஓ ஓ ஔ எனும் ஓசையில் பெயர் முதல் எழுத்து அமைந்துவிட்டால் அது மயிலுக்கு குறிக்கும். அந்த நாமத்தின் முதல் எழுத்தே உயிரெழுத்தென்றால் இன்னும் விசேஷம்தான். உதாரணம், பரமேஸ்வரன் முதல் எழுத்து ப, இப்பு பிளஸ் அ, எனவே இது ஆ வகை. ஆ மற்றும் ஆவுக்கு பறவை வல்லூறு. அண்ணாமலை முதல் எழுத்து ஆ, இதுவும் ஆ வகையே, பறவை வல்லூறு. ஈஸ்வரன் முதல் எழுத்து ஈ, ஈ வகை, பறவை ஆந்தை. கிருஷ்ணன் முதல் எழுத்து கி, இக்கு கூட்டல் இ, இ ஈ வகைக்கு பறவை ஆந்தை. முருகன் முதல் எழுத்து மு, இம் கூட்டல் உ, உ உ வகை பறவை காகம். ஐயப்பன் முதல் எழுத்து உயிரெழுத்து ஏ ஏ ஐ வகை, அதன் பறவை கோழி. மோகன சுந்தரம் முதல் எழுத்து மோ, இம் கூட்டல் ஓ, ஓ ஓ ஔ வகை பறவை மயில். இவ்வாறு நட்சத்திரம் அறியாதவர்கள் அவர்கள் பெற்றோர்களோ பெரியோர்களோ வைத்த பெயருக்கொப்ப அவருக்குரிய பறவை அறிந்து கொள்ளலாம். நட்சத்திரப்படி ஒரு பறவையும் பெயர்படி ஒரு பறவையும் வறுமேயானால் நட்சத்திர பட்சியே முதன்மையாகும். இரண்டிலும் ஒரே பட்சி வறுமேயானால் அந்த பட்சி வலுத்துள்ளது என அறியலாம். இன்னும் இதன் பகுதி அடுத்த பதிவில் தொடரும். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பிவுடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, astro Kumaran at Gmail dot com.